என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகைவனே நான் உன் காதலி நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிருந்தா விழி மூடி இருக்கையில் அமர்ந்திருக்க அவள் முகத்தில் அவளது நிறத்திற்கு ஏற்ப ஒப்பனைகளை செய்து கொண்டிருக்கும் குமாரின் விழிகள் அவளது சேலை எங்கெல்லாம் விலகி இருக்கிறதோ அங்கெல்லாம் மேய்கிறது. விழி மூடி அமர்ந்திருப்பவள் எதையும் அறியவில்லை. அவள் உதட்டுக்கு சாயம் பூசி விடும்போது வேண்டுமென்றே பல முறை விரலால் சாயத்தை சரி செய்வது போல் அவள் உதட்டை தொட்டு ரசித்த குமாரின் தவறான எண்ணத்தை பிருந்தா புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவன் பல முறை உதட்டை தொட்டது அவளுக்கு பிடிக்கவில்லை. விழிகளை திறந்தவள், குமார் முடிஞ்சிருச்சா என்று கேட்டாள். இன்னும் இல்ல மேம், கண்ணை கொஞ்சம் மூடுங்க என்றவன் அவள் விழி மூடி அமர அவள் கன்னம் நெற்றி என்று மேக்கப்பை சரி செய்வது போல் அவளோடு ஒட்டி உரசி நின்றான். அவள் உதட்டு சாயத்தையும் விரலால் சரி செய்தபடியே குனிந்து அவள் இதழை நெருங்கினான். விரலால் உதட்டை சரி செய்வது போல் தன் உதட்டால் அவள் உதட்டை ஸ்பரிசிக்க வேண்டும் என்பதுதான் அவன் நோக்கமாக இருந்தது. சட்டென்று கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் சஜன். திடுக்கிட்டு குமார் நிமிர்ந்தாலும் பிருந்தா அருகில் ஒட்டி உரசி நிற்கும் குமார் அவன் விழிகளில் தெரியும் பதற்றம், கதவை திறக்கும் போது அவள் உதட்டை நெருங்கி இருந்த அவன் உதடுகள் அனைத்தும் சஜனின் மனதில் சந்தேகத்தின் வித்துகளை விதைத்தது. கதவு திறக்கும் சத்தம் கேட்டதும் பிருந்தாவும் விழிகளை திறந்து கொண்டாள். அறைக்குள் வருகிறான் சஜன். ஏனென்று தெரியவில்லை, சஜனுக்கு கோபம் வந்தது. என்ன குமார், இன்னும் மேக்கப் முடியலையா? முடிஞ்சிருச்சு சார், ஃபைனல் டச் என்று கூறி சமாளித்தான். சரி சீக்கிரம் முடி என்றவன் அவர்கள் அருகில் வந்து நின்றான். குமார் மெல்லிய நடுக்கத்தோடு அவள் மேக்கப்பை சரி செய்ய பிருந்தா மீண்டும் விழிகளை மூடி அமர்ந்தாள். என்ன குமார், கழுத்துல எதுவும் செய்யலையா? கழுத்து வேற கலர்ல இருக்கு. சட்டென்று விழிகளை திறந்த பிருந்தா, இல்ல நான் தான் அதையெல்லாம் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ஆமா சார், மேடம் தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இல்ல எல்லாத்தையும் நானே சரி பண்ணி விடணும்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும், நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க. மேடம் சரின்னு சொல்லணும், அவ்வளவுதான். ஆசையாய் அவளை தழுவிய குமாரின் விழிகளை சஜன் கவனிக்காமல் இல்லை. என்னாச்சு பிருந்தா? குமார் ஃபுல் மேக்கப்பையும் பண்ணி இருப்பானே, ஏன் வேண்டான்னு சொன்ன? கழுத்து தானே, நானே பாத்துக்கிறேனே, அதுதான் ஏன்னு கேட்டேன். அவன் கேள்வியில் சந்தேகம். மாறாப்ப இறக்கிட்டு எந்த ஆம்பளை முன்னாடியும் என்னால உட்கார முடியாது சஜன், அதுதான் வேண்டான்னு சொன்னேன். மாறாப்ப இறக்குறதா? ஆமா சார், அப்பதான் கழுத்துல நல்லா மேக்கப் போட முடியும். மாறாப்பு கொஞ்சம் தான் கீழே இறக்க சொன்னேன். மேடம் முடியாது, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நானே போட்டு விட்டுடுவா சார்?
குமார் ஆவலாய் கேட்க அவனிடம் ஏதோ தவறு இருப்பது போல் சஜனுக்கு தோன்றியது. அவன் விழிகள் பிருந்தாவை பார்த்தது. மெல்லிய பதற்றத்தோடு சஜனை பார்க்கிறாள். என்ன கூறப் போகிறான்? அவள் மனம் படபடக்கிறது. அவள் மனதின் பதற்றத்தை சஜன் நன்றாக உணர்ந்தான். வேண்டாம், அத பிருந்தா பாத்துப்பாங்க. உன்னுடைய வேலை முடிஞ்சிருச்சுன்னா நீ வெளியே போ. பிருந்தாவோட ஒன்னு ரெண்டு ஸ்டில்ஸ் எடுக்கணும். இதோ முடிஞ்சிருச்சு என்றவன் பேருக்கு முகத்தில் ஏதோ சரி செய்வது போல் சரி செய்துவிட்டு ஏமாற்றத்தோடு வெளியே சென்றான். கதவை சாத்தி தாழிட்ட சஜன் பிருந்தா அருகில் வந்தான். பிருந்தா, கழுத்தை கொஞ்சம் சரி பண்ணு, அது மட்டும் வேற ஒரு கலர்ல தனியா தெரியுது பாரு. அவள் எழுந்து கண்ணாடி முன் நின்று வேக வேகமாக கழுத்தை சரி செய்துவிட்டு ரெடி என்றாள். அதற்குள் அறையில் ஒரு ஓரமாக இருந்த கேமராவை எடுத்து வந்து பிருந்தா முன்னால் வைத்திருந்தான் சஜன். சரி, முதல்ல என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணி ஒரு போஸ் கொடு. அவன் கூறியது போன்று அவள் போஸ் கொடுக்க ஒன்றிரண்டு ஸ்டில்லை எடுத்தவன் அந்த பக்கம் பார்த்து ஸ்மைல் பண்ணு என்றான். அவளும் அப்படியே செய்தாள். இனி இந்த பக்கம். அவன் கூறியது போன்று எல்லாம் அவள் போஸ் கொடுத்தாள். இனி டிஃப்ரெண்டான ஒரு போஸ் வேணும். டிஃப்ரெண்டான போஸா? ஆமா, நான் சொல்ற மாதிரி செய். அந்த சுவர் பக்கத்துல போ. அவள் சுவரின் அருகில் வந்து நிற்க சுவரை பார்த்து நின்னுட்டு உன்னுடைய வலது கையை எடுத்து சுவர்ல வை, இடது கையை இடுப்புலையும் வச்சுட்டு என்ன பார்த்து நில்லு. கண்ணுல காதல் தெரியணும். சுவரில் வைத்த கையையும் இடுப்பில் வைத்த கையையும் கீழே இறக்கியவள் இடுப்புலையும் சுவர்லையும் கை வைக்கிறது சரி, கண்ணுல எதுக்கு காதல் தெரியணும்? நான் ஜோடியோடு சேர்ந்தெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. நீ ஜோடியோட சேர்ந்தெல்லாம் நடிக்க வேண்டாம். இது ஒரு துணிக்கடை விளம்பரம். நீ அழகான மணப்பெண் மாதிரி நிற்கும் போது கண்ணுல காதல் இருக்கணும். ஓ, அப்படியா? சரி சரி. அவன் கூறியது போன்று அவள் நின்றாள். அவள் சரியாக தான் நிற்கிறாள். ஆனால் அவன் நினைத்த போஸ் இல்லை. சரியா நில்லு பிருந்தா. கேமராவை பார்க்கும்போது இடுப்புல இருக்கிற கையை மறந்துடுற பாரு. எல்லா இடத்துலயும் கவனம் இருக்கணும் என்று கூறியவன் அவள் சரியாக நின்றதும் புகைப்படம் எடுக்க தயாரானான். ஆனால் அவன் நினைத்த போஸ் கிடைக்கவில்லை. கேமராவை அப்படியே வைத்துவிட்டு அவள் அருகில் வந்தவன் அவள் கையை பிடித்து அவள் இடுப்பில் வைத்தான். அவன் கரம் அவள் இடையில் லேசாக தான் உரசியது. அந்த நொடி மின் அதிர்வுகளை அவள் உடல் உணர்ந்தது. அது போதையை ஏற்றுவது போல் அவளுக்கு தோன்ற மீண்டும் அந்த ஸ்பரிசத்தை அவள் மனம் விரும்ப அவன் கேமரா முன் சென்று நின்றதும் தன் விருப்பம் போல் வேண்டும் என்றே போசை மாற்றினாள். என்ன பிருந்தா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? செஞ்சு காமிச்சிட்டு திரும்பவும் உன்னோட இஷ்டத்துக்கு நிக்கிற? கோபமாக கத்தியவன் மீண்டும் அவள் அருகில் வந்து கோபமாக அவள் கையை பிடித்து இடுப்பில் வைத்தான். இப்படி நில்லு, ஆடாம அசையாம இப்படியே நில்லு என்று கூறியவன் அங்கிருந்து நகர்ந்து கேமரா முன் வந்து நிற்க அவள் மீண்டும் அவள் விருப்பத்திற்கு நிற்கிறாள். அவனால் தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மார்புக்கு குறுகே கைகளை கட்டி கோபமாக அவளை பார்த்தவன், உனக்கு சொன்னா புரியாதா?
நான் தான் எப்படி நிக்கணும்னு கையை பிடிச்சு இடுப்புல வச்சுட்டு வந்தேன்ல, அப்படியே நிக்க வேண்டியது தானே? ஏன் நீ உன் இஷ்டத்துக்கு நிக்கிற? சரியான போஸ் கிடைக்கலன்னா சரியான போஸ் வர்ற வரைக்கும் டைரக்டர் தான் சொல்லி கொடுக்கணும் சார். அப்போதுதான் அவள் வேண்டுமென்றே இப்படி செய்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. சட்டென்று அவன் இதழ்களில் குறும்பான ஒரு புன்னகை உதயமானது. மேலும் கீழும் தலையை அசைத்து சிரித்தவன், அப்படிங்களா, சரி சொல்லிக் கொடுக்கிறேன். அவளை நோக்கி அவன் வருகிறான். இப்போது அவன் விழிகளில் காதல் வழிகிறது. அதை கண்டதும் தான் வேண்டுமென்றே சரியாக நிற்கவில்லை என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது என்று அவளுக்கு புரிந்தது. அவன் அவளை நெருங்க நெருங்க ஏனோ இப்போது அவள் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. உடலில் லேசான ஒரு நடுக்கமும் உருவாகிறது. அவள் விழிகள் சாத்திய கதவை ஒரு முறை பார்த்தது. தவளை தன் வாயால் கெடும். பிருந்தா மாட்டு நடி, நீ சும்மா இருந்தவனை சீண்டி விட்டுட்டல, இனி ஊங்கதி அதோ கதிதான் என்றது மனம். அவளை நெருங்கிய சஜன் அவள் அருகில் மிகவும் அருகில் வந்து ஒட்டி உரசி நின்றான். அவன் மூச்சு காற்று அவள் பின் கழுத்தை இதமாக தழுவுகிறது. அவன் மார்போடு அவள் ஒட்டி உரசி நிற்கிறாள். அவள் இடது கரத்தை பிடித்து உயர்த்தி அவள் இடுப்பில் வைத்தவன் அவள் இடை மீது தன் கரத்தையும் சேர்த்து பதித்தான். இப்போது சிவ்வென்று மின்சாரம் உடல் முழுவதும் பாய்ந்து ஒரு அதிர்வலையை அவளுள் ஏற்படுத்தியது. அவள் இடையை இதமாக வருடியபடியே தன் கரத்தை மெல்ல மெல்ல இழுத்து கொண்டவன் குனிந்து அவள் செவியின் அருகில் உதட்டை கொண்டு வந்து, இப்படியே நில்லு என்று கூறிவிட்டு கேமரா முன் வந்து நின்றான். அவன் எதிர்பார்த்ததை விட அழகான ஒரு போஸில் அவள் நிற்கிறாள். ஒன்றிரண்டு ஸ்டில்லை எடுத்தவன், இப்ப என்ன பாரு என்றான். அவள் விழிகள் அவனை பார்த்தது. கண்ணில காதல் தெரியணும் என்று அவன் கூறி முடிப்பதற்குள் வசீகரமான ஒரு காந்த பார்வையை அவன் மீது வீசினாள். அந்த பார்வை அவளது காதலை மட்டுமா சொல்கிறது? வா வந்து என்னை கட்டிக்கொள் என்று அவனுக்கு தூதும் விடுகிறதே. அவளை அப்படியே வாரி அணைத்து முத்தங்களை மொத்தமாக அவள் மேனியில் பொழிய அவன் மனம் வெம்பியது. ஒன்றிரண்டு ஸ்டில்களை எடுத்துக்கொண்டவன் அவளை நோக்கி வந்தான். அவள் அருகில் வந்தவன் அவள் இடது கையை எடுத்து அவள் மார்பில் வைத்தான். மெல்ல குனிந்து அவள் சங்கு போன்ற கழுத்தை நோக்கி இதழை கொண்டு செல்ல தாளம் தப்பிய அவளது இதயம் வெளியே எகிரி குதித்து ஓடிவிடுமோ என்று அவள் பயந்தாள். என்ன செய்ய போகிறான்? முத்தமிட்டு விடுவானோ? அவள் இதயம் இன்னும் இன்னும் வேகமாக அடித்துக் கொண்டது. அவள் கழுத்தை அவன் இதழ் லேசாக ஸ்பரிசித்ததும் கதவு தட்டப்பட்டது. சட்டென்று விலகி நின்றவன் வாசலை பார்த்தான். சஜன், ஸ்டில்லெல்லாம் எடுத்து முடிச்சிட்டியா? சஞ்சயின் குரல். எடுத்துட்டேன்னா என்றவன் விரைந்து வந்து கதவை திறந்தான். பிருந்தாவை பார்த்த சஞ்சய், ஓகே, சூப்பரா இருக்கு. பிருந்தா, நீ கட்டிக்க வேண்டிய சேலையெல்லாம் வந்துடுச்சு, சீக்கிரமா ரெடி ஆயிடு. துணிக்கடை ஓனர் ரொம்ப அவசரப்படுத்துறாரு, இன்னும் அரை மணி நேரத்துல விளம்பர படத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்றாரு. சரியத்தான், நான் ரெடி ஆயிடுறேன் என்றவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவளுக்கு சேலை உடுத்திவிட தயாராக நின்று கொண்டிருந்த இரு பெண்கள் கொண்டு வந்த சேலையில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவளோடு சஞ்சய் காண்பித்த அறைக்குள் சென்றனர். ஒரு இருக்கையில் அமர்ந்து செக்ரட்டரி பாலுவோடு பேசிக் கொண்டிருக்கும் குமாரின் விழிகள் பிருந்தா மீதுதான் இருக்கிறது. அதை சஜன் கவனிக்கவே செய்தான். குமார் ஒரு பட்டதாரி, திருமணமாகாத இளைஞன். அவன் படித்த படிப்புக்கு வேறு ஏதாவது வேலையில் சேர்ந்திருக்கலாம். ஆனால் மேக்கப் போடுவது அவனுக்கு கைவந்த கலை. அதில் அவனுக்கு ஆர்வமும் உண்டு. யாருக்கு எப்படி மேக்கப் போடுவது என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். திறமைசாலியும் கூட. அனைவரிடமும் மரியாதையோடு தான் நடந்தும் கொள்வான். ஆனால் சில சமயங்களிலேனும் அவன் பார்வை தவறாக மாடல்கள் மீது மேய்வது போல் சஜனுக்கு தோன்றியதுண்டு. அது தன் தோன்றல் என்று அலட்சியப்படுத்தி விடுவான். சில மாடல்கள் அவன் கரம் தங்கள் மார்பில் பட்டதாக சக மாடல்களிடம் கூறுவதையும் அவன் கேட்டதுண்டு. ஆனால் இதுவரை எந்த மாடலும் அவனிடமும் சஞ்சயிடமும் புகார் கூறியதில்லை. மேக்கப் மேன் அல்லவா, மேக்கப் போடும்போது தெரியாமல் பட்டிருக்கும் என்று நினைத்துக் கொண்டான். அப்போதுதான் நந்தனாவுக்கு கூட இவன் தானே மேக்கப் போட்டு விட்டான் என்ற எண்ணம் அவன் மனதில் ஓடி வந்தது. அண்ணன் திருமணத்தன்றல்லவா ஏதோ ஒரு உருவம் வீட்டு வாசலில் இருந்து ஓடி மறைவதை அவன் கண்டான். அன்றும் வீட்டின் முன்கதவு தாழிடப்படவில்லை. அப்படியென்றால் அது இவனாக தான் இருக்குமோ? நேற்று பிருந்தா அறைக்குள் நுழைந்தது கூட இவனாக இருக்குமோ? அப்படி எப்படி சந்தேகப்பட முடியும்? அண்ணனுடைய மீட்டிங் விஷயங்கள் இவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஆனா பாலுவோட நெருக்கமா இருக்கிறவன் அத பாலு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? என்ன ஆனாலும் இவனை டீப்பா வாட்ச் பண்ணியே ஆகணும் என்று முடிவு செய்தான். பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.